ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். துணியில் அதிகமாக எண்ணெய் பிசுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை எவ்வளவு நேரம் நீங்கள் ஊற வச்சு துவைத்தாலும் சரி அந்த பிசுபிசுப்பு போகாமல் இருக்கும். அதை நீங்கள் நீங்கள் சிறிதளவு சோடா மாவு கூட கறி தூள்களை சேர்த்து ஊற வைத்து துவைத்து பாருங்கள், துணி பளிச்சென இருக்கும். வீட்டோட தரை அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா அதனால் உங்கள் வீட்டில் கிருமிகளும் அதிகமாக இருக்கும். இதற்கு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒயிட் வெனிகரை வெந்நீரில் கலந்து உங்கள் வீட்டை துடைக்கணும். இவ்வாறு துடைக்கிறதால கிருமிகள் அடியோடு அழிவதோடு தரையும் பளபளப்பாக இருக்கும். பேக்கெட்டில் வாங்குகிற நெய் டால்டாவை வாங்கி நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைத்து விட்டீங்க அப்படின்னா அது வந்து கெட்டியாக ஆகிடும். பிறகு கவரை பிரித்து உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக அளவு விழுந்து உங்களுக்கு வீணாகும். இதை தவிர்க்க நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். வீட்டில் எறும்பு தொல்லை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பெருங்காயத்தூளை தூவி விட்டால் எறும்பு தொல்லை இருக்காது. எங்கெல்லாம் எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் ஒரு ஸ்பூன் உப்பு கலந்த தண்ணீரை நீங்கள் அங்கங்கே தெளித்து விட்டாலும் இந்த மாதிரி எறும்பு தொல்லை நடமாட்டம் இல்லாமல் இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்கில் பூ வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் அதன் மேல் நுனியில் ரப்பர் பேண்டை சுற்றி நீங்கள் பூ வைத்து பூ வைக்கலாம். துணிகளில் எண்ணெய் கரையோ அல்லது கிரீஸ் கரையோ பட்டுருச்சு அப்படின்னா அவற்றை துவைக்கும் போது சில சொட்டுக்கள் நீலகிரி தைலம் விட்டு கழுவுனீங்க அப்படின்னா கரைகள் போயிடும். எவர் சில்வர் பாத்திரங்கள் பார்த்திங்கன்னா அதனுடைய பளபளப்பு மங்கி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் விபூதியை கொண்டு நல்லா தேய்த்து வாருங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை அப்படியாவது ட்ரை பண்ணுங்கள். இதனால் வெள்ளி பாத்திரங்கள் போல் இது பளபளப்பாக மின்னும். ஷூக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் போடாமல் இருந்தது அப்படின்னா அதில் பார்த்திங்கன்னா பூச்சிகள் அதிகமாக சேர்ந்துடும். இதை தவிர்க்க நீங்கள் அந்த ஷூக்களில் ரச கற்பூர உருண்டைகளை போட்டு வச்சிங்க அப்படின்னா ஷூக்களில் இந்த பூ பூச்சிகள் வராமல் இருக்கும். ஷாம்பு கவர் காலி ஆயிடுச்சு அப்படின்னா அதை நீங்கள் துணி துவைக்கும் போது அந்த கவரை சேர்த்து துவைத்தீங்க அப்படின்னா துணி மிகவும் வாசனையாக இருக்கும். ப்ரெஷர் குக்கரை நீங்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னா அதை மூடி வைக்காமல் இருக்கணும். ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க இட்லி மாவு தோசை புளிக்காமல் இருக்கிறதுக்கு அதை மாவை அரைத்ததுக்கு அப்புறமா பிளாஸ்டிக் டப்பா அல்லது பக்கெட்டில் போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா புளித்து போகாமல் இருக்கும். அதே போல் காய்கறி மேலே ஈர துணியை போட்டு வைத்தாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலனாலும் அது வாடாமல் இருக்கும். பொருட்களை கரையான் அரிக்காமல் இருக்க கற்பூரத்தை பொடி செய்து நீங்கள் தூவி வைக்கலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.